அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை மூலம் தற்பொழுது பல் இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற புதிய கல்வி முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அந்த கல்வி முறையில் தன்னார்வலர்களாக பணிபுரிய விருப்பம் உள்ளோர் தங்களது விண்ணப்பத்தினை எவ்வாறு ஆன்லைன் மூலம் பதிவு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திட்டமானது கொரோனா பெருந்தொற்று பொது முடக்க காலங்களில் அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயில்கின்ற மாணவர்களின் கற்றல் இடைவெளி இழப்புகளை குறைத்திடும் வகையில் இல்லம் தேடி கல்வி என்கிற திட்டத்தை மாநிலம் முழுவதும் செயல்படுத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பொழுது முதல் கட்டமாக பனிரெண்டு மாவட்டங்களுக்கு இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அம்மாவட்டங்களாக மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடலூர், திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, மதுரை, நாகப்பட்டினம், நீலகிரி, தஞ்சாவூர், திருச்சி மற்றும் விழுப்புரம் போன்ற பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு முன்னோட்டமாக முதல் கட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளது. அதன் விளைவுகளை பொறுத்து அனைத்து மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இத்திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்திற்கு எவ்வாறு விண்ணப்பம் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்க்கலாம். உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய கூகுள் சர்ச் பாக்ஸில் இல்லம் தேடி கல்வி dot T N schools dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இதில் ஹோம் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதில் ஸ்க்ரூ பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கண்டிஷன் போட்டிருப்பாங்க. இதை வந்து படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வாரத்திற்கு குறைந்தது ஆறு மணி நேரம் குழந்தைகளுடன் செலவிட தயாராக இருக்க வேண்டும் அல்லது பகுதி நேரமாகவும் தன்னார்வலராக இருக்கலாம். ரெண்டாவது, கண்டிப்பாக குழந்தைகளுடன் உரையாட தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். மூன்று, தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணிதம் கற்றுத்தர வேண்டும். பயிற்சிகளும் உதாரணங்களும் வழங்கப்படும். நாலு, யார் நிவன் நிர்பந்தமும் இன்றி தன்முனைப்பாக பங்கேற்க வேண்டும். ஐந்து, குறைந்தபட்சம் பதினேழு வயது நிரம்பியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிச்சு ஒரு தன்னார்வலர்களுக்கு ஒரு அஞ்சு கண்டிஷன் போட்டிருப்பாங்க. இந்த ஐந்துமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வலர்களுக்கான பதிவேற்று படிவத்தை தொடங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வலர்களுக்கான பதிவேற்று படிவம்னு சொல்லிட்டு Volunteer Registration அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகு. இதில் முழு பெயர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பெயரை வந்து டைப் பண்ணிடுங்க. கேபிட்டல் லெட்டரில் வந்து உங்களுடைய நேமை வந்து டைப் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து நேம் வந்து டைப் பண்ணுறேன். பண்ணிவிட்டு பாலினம் அப்படிங்கிற இடத்துல ஆனா பெண்ணா அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிடுங்க.
அதுக்கடுத்து பிறந்த தேதி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய டேட்டா பர்த்தை வந்து தவறு இல்லாமல் டைப் பண்ணிடுங்க. இப்போ நான் டேட்டா பர்த்தை டைப் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து தொலைபேசி எண் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை தவறு இல்லாமல் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருங்கிற இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து திரும்ப வந்து டைப் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் ஏற்கனவே டைப் பண்ண நம்பரு வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா அதே நம்பரை டைப் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை டைப் பண்ணுங்கள். மின்னஞ்சல் முகவரி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய மெயில் அட்ரஸை வந்து தவறு இல்லாமல் டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஆதார் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து தவறு இல்லாமல் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் என்னுடைய ஆதார் நம்பரை தவறு இல்லாமல் டைப் பண்ணுறேன். ஸோ ஆதார் நம்பர் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து உங்கள் முகவரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகுது. அதில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. லோக்கல் பாடியில் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டுக்கான லோக்கல் பாடி இது என்னவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கிராமம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய கிராமம், உங்களுடைய வார்டு நம்பர் எதுவோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க. அடுத்து உங்கள் முகவரி அப்படிங்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய அட்ரஸை வந்து நீங்கள் இதில் வந்து தெளிவாக வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னுடைய அட்ரஸை டைப் பண்ணுறேன், அது மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே அஞ்சல் குறியீடு வந்து அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஸோ அதை நீங்கள் இது பண்ண தேவையில்லை. இல்லைனாலும் நீங்கள் கரெக்டாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் வந்து டைப் பண்ணிக்கலாம். அது கீழே பாருங்கள், நீங்கள் எங்கு தன்னார்வலராக செயல்பட விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வழங்கிய, அதாவது உங்களுடைய அட்ரஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளேஸ்லையா அல்லது வேறு ஒரு இடத்துலையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கேட்டுக்கிறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு என்ன ஆப்ஷனோ அதை வந்து இது பண்ணிடுங்க. மேக்ஸிமம் மேலே வழங்கிய முகவரிக்கு அருகில் அப்படிங்கிறத கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய ஏரியாவில் ஒர்க் பண்ணால் தான் நம்ம வந்து தன்னார்வலர்களாக சிறப்பாக ஒர்க் பண்ண முடியும். அதனால் வந்து இதை கொடுத்துருங்க. அதுக்கடுத்து கீழே பாருங்கள். அதுக்கடுத்து மூணாவது கல்வி மற்றும் தொழில் விவரங்கள் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கல்வி தகுதியில் வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. டென்த்தா, டுவெல்த்தா, டிப்ளமா, டிகிரியா எது எதுவோ அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. இப்போ நான் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து தொழில். ஸோ உங்களுடைய தொழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. மாணவரா அல்லது அரசு பணியாளரா, தனியாளரா அல்லது வேலை தேடுபவரா, நீங்கள் என்னவோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதர கேள்விகள். இதர கேள்விகள் அப்படிங்கிறதுல வந்து அடிஷ்னல் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து பாருங்கள். குறிப்பு அப்படிங்கிற இடத்துல முழு நேர தன்வாள் தன்னார்வலர் அப்படின்னா வாரத்திற்கு ஆறு மணி நேரம் வேலை இருக்குது, ஓகேங்களா. அதே போல் பகுதி நேரம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு நாள் வர மாதிரி இருக்குது. அதே போல் இரு வார இரு வாரங்களுக்கு ஒரு முறை இருக்கலாம் அல்லது மாதத்திற்கு ஒரு முறை இருக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கீழே பாருங்கள், தன்னார்வலர் தொண்டு விருப்ப நிலை அப்படிங்கிற இடத்துல முழு நேரம் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வாரத்திற்கு ஆறு மணி நேரம் வேலை செய்யணும். அதே இது பகுதி நேர தன்னார்வலர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து மூணு ஆப்ஷன் வந்து இதிலே ஓப்பன் ஆகுது. வாரத்திற்கு ஒரு முறை, இரு வாரங்களுக்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இப்போ வந்து பகுதி நேரம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இதை கொடுத்துட்டு இதில் என்ன ஆப்ஷனோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் முழு நேர தன்னார்வலர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா தடுப்பூசி பெற்ற விவரம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதில் முதல் தடுப்பூசி செலுத்தி கொண்டவர், இரண்டு இரண்டு தடுப்பூசி செலுத்தி கொண்டவர், அதே போல் தடுப்பூசி செலுத்தாதவர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்னவோ அதை வந்து நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. நீங்கள் ஏன் தன்னார்வலராக விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ வந்து எஜுகேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதாவது கல்வி கற்பிப்பது எனக்கு வந்து மிகவும் ஆர்வமானது அப்படிங்கிற மாதிரி இதில் நீங்கள் டைப் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து முந்தைய கல்வி அனுபவம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னு போடுங்க, இல்லைன்னா நீங்கள் நில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். தன்னார்வலர் அனுபவம், அதுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் வாலண்டியராக ஒர்க் பண்ணியிருக்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறாங்க. ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இதை ஃபில் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேலே கொடுக்கப்பட்ட தகவல்கள் அனைத்தும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் சேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த சேவ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நான் இப்போ சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். சேவ் பண்ணோன்னே நம்மளுக்கான Registration ஐடி வந்துருச்சு. ஸோ இப்படித்தான் நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவது. நன்றி.